குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கழுத்து கலந்துருக்கானுங்க. ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. ஒருத்தனை கைது செய்ய துப்பு கெட்ட ஒரு அரசாங்கத்தை வச்சுட்டு நீ சமூக நீதி பத்தி பேசுறியா? மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் நூறு யூனிட் ஃப்ரீயா வேணும்னு ஓட்டு போட்டாங்களா, நூறு ரூபாய் கட்டி கரண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்னு ஓட்டு போட்டாங்களா? அப்ப அவங்க வளர்ந்தவங்களா நம்ம வளர்ந்தவங்களா? அவங்கள முட்டாள்னு சொல்றீங்களே, நூறு யூனிட் நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்றவன் பெரியவனா, நூறு யூனிட் ஃப்ரீயா கூடன்னு கேட்கிறவன் பெரியவனா? அவங்கள படிக்காதவங்கன்னு இவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. என்ன என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறவனுங்களுக்குலாம் அந்த ஊர் மக்களை பத்தி பேசுறது என்ன கிழிச்சாங்க? எல்லா இண்டெக்ஸ்லயும் மோசமா இருக்கு. ஒத்துக்கிறோம், அந்த மாநிலங்கள்லாம் பின்தங்கி தான் இருக்கிறது. யாரு இல்லைன்னு சொன்னா அதுக்கு யாரு காரணம்? பிஜேபி காரணமா? நாங்க இப்பதானே வந்தோம். இருபது வருஷமா மத்திய பிரதேசத்துல, ஏழு வருஷமா உத்தரப்பிரதேசத்துல, அப்ப ஐம்பது வருஷமா நீங்க என்ன கிழிச்சீங்க? ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி கூட இல்லாம துரத்தி விட்டாங்க? ஏன் ஆயிரம் விளக்குல இருந்து ஸ்டாலின் கொளத்தூருக்கு ஓடி போனாரு? ஏன் கருணாநிதி சேப்பாக்கத்துல இருந்து திருவாரூருக்கு ஓடி போனாரு? அவ்வளவு அழகா ஆட்சி நடத்துனதுனால தானே ஓடி போனீங்க. வெக்கமே இல்லாம மதத்துக்கு ஓட்டு போடுறான்னு சொல்றீங்க. பதினெட்டு லட்சம் மாணவர்களை படிக்க வச்சிருக்கோம் சார். உங்களை மாதிரி ஃபேக் கிடையாது. படிச்சு மெரிட்ல வந்த மாணவர்கள் பதினெட்டு லட்சம் பேர். ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இவனுங்க எவ்வளவு கேவலமான ஆளுங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். திராவிட மாடல்னு சொல்றாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் Karunanidhi sticker, Stalin sticker, Udhayanidhi sticker ஒட்டுறவனுங்களுக்கு மாடலுக்கு டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டியிருக்கணும், டிஎம்கே மாடல்னு தானே சொல்லியிருக்கணும். ஏன் திராவிடன் மாடல்னு சொல்றானுங்க? ஏன்னா உள்ள போய் பிரிச்சு பார்த்தா ஒண்ணும் இல்லாத வெங்காயம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால திராவிடன் மாடல்ல போர்வையில ஒட்டிட்டு இருக்கானுங்க. அவ்வளவு சிறப்பா நீங்க கிழிச்சிருந்தீங்கன்னா டிஎம்கே மாடல்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? தெருவுல காரி துப்ப மாட்டா? அதனாலதானே பயந்துட்டு போய் திராவிடன் மாடல் ஒழிஞ்சிட்டு இருக்கீங்க. தமிழ்ல பேசலாமா இல்ல இங்கிலீஷ்? ஓகே, தமிழ்ல பேசலாம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா திமுக திட்டுறதுக்கு தமிழ் தான் வசதியா இருக்கும், இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே நேரத்துல சில விஷயங்கள் இங்கிலீஷ்ல பேசுனா இப்போ நம்ம பண்ற மாதிரி இவங்க பண்ற அக்கிரமத்தெல்லாம் சப்டைட்டில் போட்டு வீடியோ போட்டு வெளியே பரப்பி விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க பண்ற சில அக்கிரமங்களையும் நடுவு நடுவில் இங்கிலீஷ்ல பேசினா அதையும் வெளியே பரப்பி விடலாம். இன்று வந்து நல்லாட்சி தினம், வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள், டிசம்பர் இருபத்தி ஐந்து, குட் கவர்னன்ஸ் டே அப்படின்னு கடந்த ஒரு ஏழு ஆண்டுகளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க கொண்டாடுறோம். அப்போ இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் குட் கவர்னன்ஸ். அப்போ மக்களுக்கு குட் கவர்னன்ஸை பத்தி புரிய வைக்கணும்னா பேட் கவர்னன்ஸும் கொஞ்சம் இருக்கணும். அப்பதான் இது பேடு இது குட்டுன்னு சொல்லலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி இது வந்து குட்டு, இங்க டிஎம்கே இது பேடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கம்பேரிசன் வந்து வசதியா இருக்கும்.
இப்போ இந்த குட் கவர்னன்ஸ்ன்னு பிஜேபி கிளைம் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா, சொல்றோம்ல நாங்க குட் கவர்னன்ஸ் கொடுக்குறோம் குட் கவர்னன்ஸ் கொடுக்குறோம்னு. சும்மா கிளைம் பண்ணல, உதாரணம் இருக்கு. என்ன உதாரணம்? குஜராத்ல முப்பது வருஷமா மக்கள் பிஜேபிக்கு தான் திரும்பி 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 ஓட்டு போட்டு ஏழாவது முறையா இன்னைக்கு ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல பதினெட்டு ஆண்டுகள், கோவால பதினான்கு ஆண்டுகள் தொடர்ந்து பிஜேபி அரசாங்கம். உத்தராகண்டில் ஏழு ஆண்டுகள், இப்ப ஹரியானால ஒன்பது ஆண்டுகள், உத்தரப்பிரதேசத்துல ஏழு ஆண்டுகள். இது குட்டு. பேடுனா என்னன்னா, திமுக கூட்டணி கட்சி இல்லாம அறுபத்தி ஏழுல இருந்து ஒரு எலெக்ஷன்லயும் ஜெயிச்சதே கிடையாது, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல எங்களை மாதிரி ஏழு தடவை, எட்டு தடவை, ஆறு தடவை, அஞ்சு தடவைலாம் வேண்டாம், ரெண்டே ரெண்டு தடவை கண்டினியூஸா உங்களால ஜெயிக்க முடிஞ்சிருக்கா தமிழ்நாட்டுல? ரெண்டு தடவை போதும். முடிஞ்சுதா? முடியலையே. அஞ்சு வருஷம் இருப்பீங்க, அராஜகம் பண்ணுவீங்க, போயிடுவீங்க, திருப்பி இந்த பக்கம், அப்புறம் அந்த பக்கம், அந்த பக்கம். அப்போ குட் கவர்னன்ஸ்னா என்ன? மக்கள் உங்களை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்து கொண்டாட வேணும். திமுகவை யாரு கொண்டாடினா? இப்ப இதை டிவியில பேசும்போது உடனே புத்திசாலித்தனமா ஒரு ஸ்பீக்கர் சொல்றாரு, அறுபத்தி ஏழுல நாங்க ஜெயிச்சோம், எழுபத்தொன்னுல திரும்பி ஜெயிக்கலையா, ரெண்டு டைம் நாங்க ஜெயிக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. நான் அவர்கிட்ட டிவிலேயே சொன்னேன், அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஜெயிச்சு கொடுத்தாரு, எம்ஜிஆர் ஜெயிச்சு கொடுத்தாரு, கருணாநிதி ஜெயிச்சு கொடுக்கல. சரி, அப்படியே அவரே ஜெயிச்சிட்டான்னு வச்சுட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அம்மாவோட சைடு டீலிங் போட்டு காங்கிரஸை ஓரங்கட்டி நிற்கவே விடாம காமராஜர் மட்டும் சண்டை போட விட்டுட்டு நீங்க நின்று ஜெயிச்சிங்க. அப்போ it was not a fair contest. Nineteen seventy ஒன்ல எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இந்திரா காந்தி அம்மா அங்க பிஎம் போஸ்ட் தக்க வச்சுக்கிறதுக்காக டீலிங் போட்டு இந்திரா காங்கிரஸ் நிற்கவே இல்லை தமிழ்நாட்டில். அதனாலதான் நூத்தி எழுபது சீட்டு. காங்கிரஸ் அதே ஃபோர்ஸ்ல நின்றுருந்தாங்கன்னா எழுபத்தொன்னுலயே இது ஒழிஞ்சிருக்கும். ஆனா அவங்க பிரிஞ்சு சண்டை போட்டுட்டாங்க. அதனால குட் கவர்னன்ஸ்ன்னு கிளைம் பண்றதுக்கு பிஜேபி தவிர தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே எந்த கட்சிக்கும் யோகிதை கிடையாது. அதனால குட் கவர்னன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, என்ன குட் கவர்னன்ஸ்? ஒன்னே ஒன்று சொல்றேங்க, தேர்தல் வெற்றியை பார்க்காம மக்கள் நலனை பார்க்கிற ஒருத்தன் தான் தலைவன். அந்த தலைவன் நரேந்திர மோடி தவிர யாருமே இந்த நாட்டில் கிடையாது. சும்மா பேசுறோமா? உதாரணம் சொல்லட்டுமா? இமாச்சல் பிரதேசில் பிஜேபி ஆட்சி அஞ்சு வருஷம் இருந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும், இமாச்சல் பிரதேசத்துல பென்ஷனர்ஸ் இல்லையா, ரிட்டையர் ஆகி பென்ஷனர்ஸ் அங்கே போய் செட்டில் ஆவாங்க. டேட்டா சொல்லுது, இமாச்சல் பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் யாரு? பென்ஷனர்ஸ். இப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து பிஜேபி ஆளும் கட்சி, காங்கிரஸ் எதிர்கட்சி, எலெக்ஷன் வருது. காங்கிரஸ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஓபிஎஸ் கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஓபிஎஸ்னா என்ன? Old pension scheme. வந்தா எவ்வளோ பேர் பயனடைவாங்க? இருபத்தி ரெண்டு சதவீத பேர் பயனடைவாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்களுக்கோ பிஜேபிக்கோ தெரியாதா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பென்ஷனர்ஸு அவன் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொடுக்குறேன்றான், எல்லாரும் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க, தோத்துருவோன்னு தெரியாதா? அந்த மாநில யூனிட் போய் சொல்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் கிட்ட, மற்ற எல்லா ஸ்டேட்லையும் நம்ம ஜெயிச்சிடலாம், இமாச்சல் பிரதேசத்தில் பிஜேபியோட தேர்தல் அறிக்கையில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரோம்னு நம்ம சேர்த்துடலாம், மற்ற ஸ்டேட்டை பற்றி விட்டுருங்க, இங்கே போடுங்கன்னு சொன்னார். அப்போ மோடி ஐயா என்ன தெரியுமா சொன்னார்? இங்கே நான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்துடுவான், தோத்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ அரசியல்வாதி இப்படி யோசிக்க முடியும்? இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தரமாட்டோம்னு சொல்லியும் நம்ம தோத்தது எவ்வளோ வாக்கு வித்தியாசம் தெரியுமா? ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம். அப்போ இவன் தானே தலைவன். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலைமை இருந்தால் முதல்ல எடுத்து அள்ளி கொடுத்துருந்தானே சொல்லியிருப்பாங்க. அப்போ நாட்டினுடைய நலன் முதல்ல முக்கியம். இப்போ மத்திய பிரதேசத்துல பிஜேபி பதினெட்டு ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கமல்நாத் வந்து முதலமைச்சராக இருந்தார். இப்போ இங்க இருக்கக்கூடியவங்களா என்ன சொல்றாங்க, அங்க வந்து ராமர் கோயிலை காட்டி ஓட்டு வாங்கிட்டாங்க, அவங்க வந்து வடக்கான்ஸ், அவங்களுக்குலாம் யோசிக்க தெரியாது, புத்தி இல்லை, அதனால பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மத்திய பிரதேசத்துல பிஜேபி என்ன பண்ணாங்கன்னு சொல்றேன், ஆச்சரியப்படுவீங்க நிச்சயமா. இப்போ கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் காங்கிரஸ் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு தெரியும். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன், எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயாக தரேன், அது ஃப்ரீயாக தரேன், இது ஃப்ரீயாக தரேன், ஃப்ரீபீஸ் கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. மத்திய பிரதேசத்துலையும் அதே ஃப்ரீபீஸ் கொடுத்தாங்க. நூறு யூனிட் கரண்ட் வந்து ஃப்ரீ, கர்நாடகாவில் கொடுத்த மாதிரி தெலுங்கானாவில் கொடுத்த மாதிரி ஃப்ரீ கொடுத்துட்றேன் அப்படின்னு ப்ராமிஸ் வருது. அப்போ பிஜேபி என்ன பண்ணணும்? நம்மளும் முந்நூறு யூனிட் ஃப்ரீ கொடுக்குறோன்னு சொன்னோமா? சொல்லு, என்ன சொன்னோம் நம்ம? நூறு யூனிட்டுக்கு நூறுரூபா கட்டணும், ஆனால் கரண்ட் கட்டு இருக்காது, ஃபுல்லாக கரண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நூறு யூனிட் ஃப்ரீயாக வேணும்னு ஓட்டு போட்டாங்களா, நூறுரூபா கட்டி கரண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்னு ஓட்டு போட்டாங்களா? அப்போ அவங்க வளர்ந்தவங்களா நம்ம வளர்ந்தவங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அவங்கள முட்டாள்னு சொல்றீங்களே, நூறு யூனிட் நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்றவன் பெரியவனா, நூறு யூனிட் ஃப்ரீயா கொடுன்னு கேட்கறவன் பெரியவனா? ம் அவங்கள படிக்காதவங்கன்னு இவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. என்ன என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறவனுங்களுக்குலாம் அந்த ஊர் மக்களை பத்தி பேசுறதுக்கு.
ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சி உத்தரப்பிரதேசத்தையும் மத்திய பிரதேசத்தையும் ராஜஸ்தானையும் பீகாரையும் ஆண்டு என்னத்தை கிழிச்சாங்க? என்ன கிழிச்சாங்க? எல்லா இண்டெக்ஸ்லயும் மோசமா இருக்கு, வஸ்ட் பெர்ஃபார்மிங் ஒத்துக்கிறோம். அந்த மாநிலங்கள்லாம் பின்தங்கி தான் இருக்கிறது. யார் இல்லைன்னு சொன்னா பின்தங்கி தான் இருக்கு. அதுக்கு யார் காரணம்? பிஜேபி காரணமா? நாங்க இப்பதானே வந்தோம். இருபது வருஷமா மத்திய பிரதேசத்துல, ஏழு வருஷமா உத்தரப்பிரதேசத்துல. அப்ப ஐம்பது வருஷமா நீங்க என்ன கிழிச்சிங்க? ஒரு டாய்லெட்டு கூட இல்லையேங்க எங்கேயுமே. உத்தரப்பிரதேசத்துல மூன்று கோடி டாய்லெட்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா எல்லாரும் வெளியே தானே மலம் கழிச்சிட்டு இருந்திருக்காங்க இவ்வளோ வருஷமா. பிஜேபி ஆட்சி செய்யலையே, காங்கிரஸ் தான் நாற்பது வருஷமா ஆட்சி செஞ்சாங்க. ஒரு டாய்லெட் கூட கட்டி கொடுக்க யோகியது இல்லாதவனுங்க இங்க வந்து நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அழுத்தி சொல்கிறேன், மூன்று மாநிலத்துல இப்ப நம்ம ஜெயிச்சதுக்கு ஒரே காரணம் நம்மளுடைய குட் கவர்னன்ஸும் வளர்ச்சியும் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. சரி, சமூக நீதி இப்ப வந்து ரொம்ப ஃபேன்சியா சொல்லக்கூடிய சமூக நீதி. உள்ளாட்சி, லோக்கல் பாடிஸ் இருக்கு. உள்ளாட்சியில ஐம்பது சதவீதம் யாருக்கு கொடுத்திருக்கோம்? மகளிருக்கு கொடுத்திருக்கோம் இல்லையா? தமிழ்நாட்டுல இருக்கு இல்லையா? எந்த வருஷம் இந்த ஒதுக்கீடு கொடுத்தோம்னு தெரியுமா யாருக்காச்சும்? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் உள்ளாட்சியில பிரதிநிதித்துவம். அப்ப லோக்கல் பாடிஸ்ல நூறு சீட்டு இருக்கு, மெட்ராஸ் கார்பரேஷன்ல இருநூறு சீட் இருக்கு. அதுல நூறு சீட்டு பெண்களுக்கு தரணும், அதான லா. இது எப்ப கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டுல? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேலுமணி அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருக்கும்போது தமிழ்நாட்டுல கொண்டு வந்தோம். மத்திய இது மத்திய பிரதேசத்துல எப்ப கொண்டு வந்தாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஏழுல பிஜேபி அரசாங்கத்துல ஐம்பது பர்சன்ட் பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்துட்டோம். அவங்களோட எட்டு வருஷம் தள்ளி இருக்கீங்க நீங்க. மத்தியில கொண்டு வந்தாங்க எப்ப தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதாவது பார்லிமெண்ட்ல மேண்டேட் பண்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஏழுல சமூக நீதியை செயல்படுத்தியாச்சு மத்திய பிரதேசத்துல. அங்க போய் நீ வந்து மதத்துக்காக ஓட்டு போட்டாங்கன்னு ஒரு பன்னெண்டு கோடி மக்களை வந்து கொச்சப்படுத்தினா என்ன ஒரு அநாகரிகமான மோசமான ஒரு அரசியலுங்க. நல்லது செஞ்சு ஓட்டு வாங்குறோம் சார், நல்லது செய்யறதுனால ஜெயிச்சுட்டே இருக்கோம் சார். அதை ஒத்துக்கிற அளவுக்கு குறைந்தபட்ச நேர்மையை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்ச்சியினால் ஜெயிக்கிறோம், நீங்களும் வளர்ச்சி செஞ்சு ஜெயிச்சுட்டு போங்க, யார் வேணான்னா. நீங்க வளர்ச்சி செஞ்சீங்கன்னா முப்பது வருஷம் நீங்க தானே ஆட்சி செஞ்சிருக்கணும் தொடர்ந்து. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி கூட இல்லாம துரத்தி விட்டாங்க? ஏன் ஆயிரம் விளக்குல இருந்து ஸ்டாலின் கொளத்தூருக்கு ஓடி போனாரு? ஏன் கருணாநிதி சேப்பாக்கத்துல இருந்து திருவாரூருக்கு ஓடி போனாரு? அவ்வளவு அழகா ஆட்சி நடத்துனதுனால தானே ஓடி போனீங்க. இவங்க எப்படி குட் கவர்னன்ஸை பத்தி என்னைக்குமே பேசிட முடியும்?
மத்திய பிரதேசம் ஏன் இந்த இந்த மாநிலங்கள் குறிப்பா சொல்றேன்னா, இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம் இல்லையா, மத்திய பிரதேசத்துல நூத்தி அறுபது சீட்டு ஜெயிச்சிருக்கோம்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. மத்திய பிரதேசத்துல சம்பால் யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இருக்கிறது. அந்த திட்டத்தை பத்தி யாருக்குமே தெரியாது. ஆனா அங்க ஊர்ல இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனால ஓட்டு போட்டு பிஜேபியை ஜெயிக்க வச்சாங்க. நம்ம வெளியே தெரியாததுனால இவங்க இங்க வந்து திராவிட மாடல்னு உருட்டிட்டு இருக்கானுங்க. சம்பால் யோஜனா என்னன்னா, மத்திய பிரதேசத்துல அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ், ஹோட்டல்ல சர்வரா இருக்கிறவங்க, துப்புரவு பணியாளர், பிரைவேட்ல ஒர்க் பண்றவங்க, இ ஸ்ரம் கார்டு தரோம் இல்லைங்களா, அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ், அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ்னுடைய பசங்க எந்த காலேஜில் எந்த காலேஜ் வேணாலும், medical college, engineering college, arts college, polytechnic, nursing, மெரிட்ல சீட்டு கிடைச்சதுன்னா முழு ஃபீஸையும் மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். மத்திய பிரதேசத்தினுடைய மாநில அரசாங்கம் பதினெட்டு லட்சம் மாணவர்களை பிஜேபி அரசாங்கம் இலவசமா படிக்க வச்சிருக்கு சார். மெரிட் சீட்ல பதினெட்டு லட்சம் மாணவர்கள். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தமிழ்நாட்டில் இருக்கா? காமிக்க முடியுமா? காமிக்க முடியுமா? நீங்க ஹோட்டல்ல சர்வரா வேலை செய்யறவன் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், இன்ஜினியரிங் காலேஜ்ல மெரிட் சீட் கிடைக்குது, பிஎஸ்ஜி டெக்குன்னு வச்சுக்கலாம், அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்னாலும் செமஸ்டர் ஃபீஸ் எழுபதாயிரம் கட்டி தான் ஆகணும். யார் கொடுப்பா? அதனால தானே தமிழ்நாட்டில் கடன் வாங்குறாங்க. சேலம்ல ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா? இப்போ ஆறு மாசம் முன்னாடி ஒரு அம்மா அவர் பெற்ற இரண்டு பிள்ளைகளுக்கு கல்லூரி ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னு பஸ் முன்னாடி நின்று பஸ் பஸ் முன்னாடி அவரை மாய்த்து சூசைட் செஞ்சு இறந்து போயிட்டாங்க. அவங்க எழுதி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி இறந்து போயிட்டா பசங்களை அரசாங்கம் படிக்க வைக்குமாமா, அதனால நான் என் உயிரை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. சம்பால் யோஜனா இங்க இருந்தா அந்த அம்மா உயிர் காப்பாத்திருக்கலாமே. இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களா நீங்க? வெக்கமே இல்லாம மதத்துக்கு ஓட்டு போடுறான்னு சொல்றீங்க. பதினெட்டு லட்சம் மாணவர்களை படிக்க வச்சிருக்கோம் சார். உங்களை மாதிரி ஃபேக் கிடையாது. படிச்சு மெரிட்ல வந்த மாணவர்கள் பதினெட்டு லட்சம் பேர் படிக்க வச்சிருக்கோமே, அதனால ஓட்டு போடுறான் பிஜேபிக்கு. அதை ஒத்துக்கிற அளவுக்கு நேர்மை இருக்கா உங்களுக்குலாம்? நீங்க என்ன பேசுறீங்க? ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இவனுங்க எவ்வளோ கேவலமான ஆளுங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். திராவிட மாடல்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் தெரியுமா திராவிட மாடல்னு சொல்றாங்க? எல்லாத்துக்கும் Karunanidhi sticker, Stalin sticker, Udhayanidhi sticker ஒட்டுறவனுங்களுக்கு மாடலுக்கு டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டியிருக்கணும், டிஎம்கே ஸ்டிக்கர் தானே ஒட்டியிருக்கணும், டிஎம்கே மாடல்னு தானே சொல்லியிருக்கணும், அப்படிதானே சொல்லியிருக்கணும். ஏன் திராவிடன் மாடல்னு சொல்றானுங்க? ஏன்னா உள்ள போய் பிரிச்சு பார்த்தா ஒன்றும் இல்லாத வெங்காயம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால திராவிடன் மாடல்ல போர்வையில ஒட்டிட்டு இருக்கானுங்க.
அவ்வளோ சிறப்பா நீங்க கிழிச்சிருந்தீங்கன்னா டிஎம்கே மாடல்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? தெருவுல காரி துப்ப மாட்டா? அதனால தானே பயந்துட்டு போய் திராவிடன் மாடல் ஒழிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து எங்களுக்கு வளர்ச்சி பத்தி பேசி கொடுக்குறீங்களா? சமூக நீதி பத்தி பேசுறீங்களா? வேங்கை வயல்ல என்னங்க நடந்தது? என்ன நடந்தது? பட்டியலின மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கழுத்து கலந்திருக்கானுங்க. ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. ஒருத்தனை கைது செய்ய துப்பு கெட்ட ஒரு அரசாங்கத்தை வச்சுட்டு நீ சமூக நீதி பத்தி பேசுறியா?